God, when He created Him, made Him very clever. But instead of using that cleverness for God, He used it for Himself. That's not only the devil. There are so many people in the world today, God has given them a very clever mind.

நான் என்ன தீர்மானிக்கிறேன் ஐ அம் கோயிங் டு யூஸ் திஸ் கிளவர் மைண்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் தி பைபிள் இந்த புத்தியுள்ள மனதை வேதத்தை புரிந்துகொள்வதற்காக பயன்படுத்துவேன் என்று தீர்மானித்தேன் ஐ அம் கோயிங் டு யூஸ் இட் ஃபார் காட் நான் இந்த மனதை புத்தியுள்ள மனதை தேவனுக்காக பயன்படுத்துவேன் ஐ அம் கோயிங் டு யூஸ் இட் டு எக்ஸ்பிளைன் திஸ் பைபிள் டு अदर பீப்பிள் இந்த வேதத்தை மற்றவர்களுக்கு விளக்கி சொல்லுவதற்காக என்னுடைய மனதை பயன்படுத்துவேன் என்று தீர்மானித்தேன் சோ ஐ ஹேவ் பீன் எ வெரி மேன் ஆகவே நான் மிகவும் சந்தோஷமுள்ள ஒரு மனிதனாக இருக்கிறேன் இஃப் ஐ யூஸ் இட் ஃபார் பிசினஸ் ஐ மே ஹேவ் மேட் மோர் மணி வித் மை மைண்ட் பட் ஐ வுட்ன்ட் ஹேவ் பீன் ஹேப்பி

தேவன் உங்களுக்கு ஒரு புத்தியுள்ள மனதை கொடுத்திருக்கிறாரா யூஸ் இட் ஃபார் காட் அது தேவனுக்கு என்று பயன்படுத்துங்க யூஸ் இட் டு ஸ்டடி தி ஸ்கிரிப்சர்ஸ் வேதத்தை படிப்பதற்கு என்று பயன்படுத்துங்க யூஸ் இட் டு பிளஸ் अदर பீப்பிள் மற்றவளை ஆசீர்வதிக்க அந்த மனதை பயன்படுத்துங்க டோன்ட் யூஸ் இட் டு கெட் ஆனர் ஃபார் யுவர் அதை உங்களுடைய கனத்துக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டாம் யூ பீ லைக் தி டெவில் அப்படியானால் நீங்கள் பிசாசை போல மாறிவிடுவீர்கள் டெவில் யூஸ் இஸ் மைண்ட் டு கெட் ஆனர் ஃபார் ஹிம்செல் பிசாசு அந்த மனதை தனக்கென்று கனத்தை பெற்றுக்கொள்ள முடியாக பயன்படுத்துகிறார் யூ கேன் ஈவன் யூஸ் யுவர் மைண்ட் டு ஸ்டடி தி பைபிள் டு ப்ரீச் இட்

for for themselves. That that. is exactly like the devil. We must not use our mind தங்களுக்கு இந்த நம்முடைய மனதை இதற்காக பயன்படுத்த வேண்டும் மிகவும் அவர் is so, some அவர் ஒரு காரியத்தை சொல்வதற்கு பின்னணியில ஏதோ ஒரு காரம் ஏதாவது அதாவது சில எளிய மக்கள் இருக்கிறார்கள் அவர்கள் ஏதாவது ஒரு காரியத்தை சொன்னால் அதற்குள்ளாக சில காரியங்கள் புதைந்திருக்காரு சில எளிய மக்கள் பேசும்பொழுது அவர் உள்நோக்கம் ஒன்றை வைத்து பேச மாட்டார்கள் ஆனால் புத்திசாலி மக்கள் அவர்கள் பேசுகிற காரியம் அல்லது பேசாத காரியம் எல்லாவற்றிற்கும் ஒரு உள்நோக்கம் இருக்கோம்

வரும்பொழுது அதே ஒரு புத்திசாலி தலத்தோடு கூட நீங்கள் இருக்க வேண்டும் எப்படியாவது மனதிற்குள்ளாக போக முடியாம முயற்சிக்கிறார் சொன்னார் இரோஸ் பயர் ஐந்தாம் வசனத்தின் அடிப்படையாக பிசாஸ் என்ன சொன்னார் ஃபிரீ ஃபயர் ஆதி ஆகும் மூன்று ஐந்து காட் நோஸ் அவரை போல இருக்க வேண்டாம் என்று விரும்புகிறார் அவன் என்ன சொல்லுகிறான் தேவன் ஒரு நல்ல தேவன் அல்ல ஒரு விதையை போல மனதிலே விதைக்க முயற்சிக்கிறார் சிந்தையை திறந்து அந்த விதை ஏற்றுக்கொண்டார் தன்னுடைய சிந்தையிலே ஒரு சந்தேகம் வந்தது குட் காட் ஓஹோ தேவன் அவ்வளவு நல்ல தேவன் இல்லையோ இது நல்ல நல்ல மரமாக கண்களுக்கு இன்பம் இருக்கிறது அழகாக இருக்கிறது இந்த படம் ஐ திங்க் இட் மேக் மீம புத்திசாலியாய் மாற்றம் சோ குட் இவ்வளவு நல்ல ஒரு காரியத்தை ஏன் தேவன் எனக்கு மறுக்கிறார்

That is how the first sin came into the world. இந்த உலகத்திலே முதல் பாவம் வந்த விதம் இதுதான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். Because man believed that God was not a kind good person. தேவன் ஒரு இரக்கமுள்ள நல்ல நபர் அல்ல என்பதை மனிதன் நம்ப ஆரம்பித்து விட்டான். And I tell you that is the reason why many of you also sin. உங்களில் அநேகர் பாவம் செய்வதற்கு இதுதான் காரணம் என்று உங்களுக்கு சொல்கிறேன். The same reason. இதே காரணம்தான். The devil has succeeded in putting into your mind உங்க மனதிலே போடுவதை தாத்தா வெற்றி கொண்டு விட்டார் தொண்டை கொடுக்கிறேன் பதில் சொல்லுங்கள் என்று கேட்கிறேன் இறக்கமுள்ள நல்ல தேவனா என்பதை உங்கள் உலகத்தின் ஆழத்திலே நீங்கள் அதை நம்புவதில்லை என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் அதை நம்பினீர்கள் என்று சொன்னால் யூ வுட் ஒபே அவருடைய கற்பனை எல்லாவற்றிற்கும் நீங்கள் கீழ்படுவீர்கள் கீழ்படுவதில்லை ஒரு சில கற்பனைகள் உங்களுக்கு நன்மை ஆனது அல்ல என்று உணர்கிறீர்கள் உங்களுக்கு ஒரு வியாதி மிகவும் பெரிய ஒரு வியாதி அண்ட் யூ கோ டாக்டர்

ம்திய உணவு இரவு உணவு வேளையிலே இந்த மாத்திரையை நான் சாப்பிட மறந்து போகக்கூடாது தயவு செய்து எனக்கு ஞாபகப்படுது என்று உங்கள் வாழ்க்கை துறைக்கு சொல்லிவிடுவீர்கள் இந்த மாத்திரையை தவறாமல் மூன்று வேளை நீங்கள் சாப்பிடுவதற்கு ஏன் அவ்வளவு இருக்கிறீர்கள் அது உங்களுடைய நன்மைக்கு என்று நீங்கள் இந்த மருந்துக்காக எப்படி நீங்கள் முந்நூறு செலவு செய்கிறீர்கள் அது உங்களுடைய நன்மைக்கு என்று நம்புகிறதுனாலே டாக்டர் டாக்டர் அதோடு கூட இந்த மாத்திரையை நீங்கள் சாப்பிட வேண்டும்

निंगल तापड़ पुणे न मात्रे पार में भी शो स्मॉल मेकों सीरिया मात्रे ना स्मॉल मेकों मुखम सीरिया मात्रे but you take it और अलग वाले तापड़ के लिए and you will be equally eager to obey அதே போல சிறிய கற்பனைக்கு கூட கீழ்பிடுவதற்கு அதே தாகம் என்று நீங்கள் ஒன்றும் தெரியாது என்று எண்ணுகிறீர்கள் You will not take the medicine because you don't have confidence in the doctor. And I have discovered so many Christians who don't were not careful to obey ஒவ்வொரு கற்பனைக்கும் கீழ்பிடுவதற்கு கவனம் இல்லாமல் என்ன என்பதை கண்டுபிடித்திருக்கிறேன் என்று நீங்கள் நம்பினால் Then you must believe that every commandment He has given you in the Bible is for your good. I have discovered that. You know, I read commandments in the Bible like this Put away all anger from your life. All anger. And I said, Lord. I want to put away all anger from my life. Because that's not good for me. Your word says in Ephesians 4:31, I must put away all anger. I must have zero anger in my heart against anybody in the world. All the time. எனக்கு ஒரு கசப்பும் என்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த பல அநேக சித்தவர்கள் மாமியார் மீது மைத்தனன் மீது அல்லது

கிவன் பை அ கைண்ட் கா புதியாட்டிலே கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு கற்பனையும் கசலையும்

உள்ளத்தில் சிறு ஜபத்தை செய்வீர்களா ஹோ லார்ட் அண்டவரே மை ஃபாதர் என் தகப்பனே ஹெல்ப் மீ டு நோ யூஸ் குட் காட் உண்மை நல்ல இறக்கமுள்ள தகப்பனா இறந்து இறந்து எனக்கு உதவி செய்யும் பிளீஸ் ஹெல்ப் மீவா எனக்கு உதவி செய்யுமாண்டவரே லார்ட் பிளீஸ் ஹெல்ப் மீட் To judge anybody. But to be kind and good to everyone. Fill me with the Holy Spirit. Help me to understand the kindness of God. I pray in Jesus' name. Amen. Amen.